கேமரா நிக்கிட்டே வரோம். ரெண்டும் ஒரே ஹைட்ல தான் இருக்கு.
அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை கண்டது போல் இருக்கிறது. எத்தனை எத்தனை அன்பு. மகளிர் சுய உதவி குழுக்களை அமைத்த பெருமை முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களையே சேரும். தமிழகத்தில் தற்போது நான்கு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்த குழுக்களில் ஐம்பது ஐம்பது லட்சத்திற்கும் அதிகமான உறுப்பினர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி தொடங்கியும் இங்கே மேடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இந்த விழாவிற்கு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்,
அமைச்சர் அவர்களை வருக என வரவேற்கிறோம்.
மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மேடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்கலாம் அவருக்காக. அரங்கே அதிரும்படி ஒரு அழகான வரவேற்பை இங்கு நிகழ்த்துவோம்.
மீண்டும் ஒருமுறை அலங்காரமற்ற தீர்க்கமான செயலாலும் எளிய பேச்சாலும் பொதுமக்களின் உள்ளங்களில் நிரந்தரமான.
வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அமைச்சர் அவர்கள் செங்கோலினை பரிசாக வழங்கி சிறப்பு செய்கிறார்கள்.